Cook with Comali ஷோவில் இனிமே நான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு ஒரு ஷாக்கிங் போஸ்ட் வெளிவிட்டிருக்காங்க நம்ம ஆங்கர் மணிமேகலை. ஏன், எதுக்கு அவங்க இந்த ஷோ விட்டு வெளியே போகிறாங்க, அதுக்கு காரணம் என்ன, யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. Cook with Comali season ஒன்ல இருந்து கோமாளியா இருந்த மணிமேகலை இந்த cook with Comali season ஃபைவ்ல கோ ஆங்கரா ஒர்க் பண்றாங்க. இப்போ திடீர்னு அவங்க இன்ஸ்டாகிராம்ல நான் இந்த cook with Comali show விட்டு விலக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வெளிவிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நான் எந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் என்னோட hundred percent sincerity, honest and dedication ஒரு ஷோக்கு கொடுப்பேன். அதே மாதிரி தான் cook with Comali ஷோவுக்கும் என் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட ஃபேம், மணி, ப்ரொஃபஷன் எல்லாமே அடுத்த பட்சம்தான். செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் ரொம்பவே முக்கியம். அதனால் நான் சிடபிள்யூசியிலிருந்து வெளியே வந்துட்டேன். இந்த சீசன் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப டாமினேட்டிங்காக இருந்தது. அதுவும் இன்னொரு ஃபீமேல் ஆங்கரால தான். எஸ்பெஷலி அந்த ஆங்கர் தான் இந்த ஷோவோட குக்கும் கூட. என்னோட ஆங்கர் போர்ஷனை அவங்க பண்ணி என்னை ரொம்பவே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ஜாபை என்னை ஒழுங்காவே பண்ண விடலை. நான் என்னோட ரைட்ஸ் அப்புறம் அவங்க பண்ண அஃபென்ஸ் சொல்லியும் திரும்ப எனக்கு அவமானம் தான் ஏற்பட்டது. இந்த ஷோல நிறைய நெகட்டிவிட்டி அப்புறம் டாமினேஷன் தான் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி பண்ண சீசன் மாதிரி இந்த சீசன்ல ஒரிஜினாலிட்டியே கிடையாது. அதனால இந்த சிடபிள்யூசி ஷோல இருந்து நான் விலகிக்கிறேன். என்னோட பதினஞ்சு வருஷ கரியர்ல நான் நிறைய ஏற்ற இறக்கம் பார்த்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு சிறுபிள்ளை நடவடிக்கையை பார்த்ததே இல்லை. எனக்கு இதை செஞ்சவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நிறைய ஷோஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை வெளிவிட்டிருந்தாங்க. அவங்க சொன்ன அந்த இன்னொரு ஃபீமேல் ஆங்கர் அண்ட் குக் இந்த சீசன்ல இருக்கிறது ஆங்கர் priyanka மட்டும்தாங்க. சிடபிள்யூசி ஷோ பார்த்த எல்லாருக்குமே மணிமேகலை சொல்ற கருத்து கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் பஞ்சா நான் சந்தோஷமா இருந்தது சீசன் ஒன்ல இருந்து சீசன் வரைக்கும் இருந்த ப்ரொடக்ஷன் டீமோட தாங்க. இப்போ இருக்கிற சீசன் ப்ரொடக்ஷன் டீமை வேற தாக்கிட்டாங்க. ஏன்னா அந்த நாலு சீசனும் ப்ரொடக்ஷன் பண்ணது media manson அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். media manson சேனலை விட்டு விலகி வந்துட்டாங்க அப்படின்னும் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஷோ நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு season five C W C show start பண்ணி இப்போ ஃபைனல் ஷூட்டிங்கும் கூட முடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸும் வெளிவந்துருச்சு. மணிமேகலைக்கு priyanka மேல இருந்த மனக்கசப்பால இப்போ இவங்களும் சிடபிள்யூசி விட்டு வெளியே வந்துட்டாங்க. இந்த போஸ்ட் பார்த்த சிடபிள்யூசி ஃபேன்ஸ் எல்லாருமே மணிமேகலைக்கு தாங்க சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா இந்த சீசனோடைய எல்லா எபிசோடும் பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த சீசன்ல priyanka வந்து மணிமேகலை நிறைய டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனா ஃபேன்ஸ் எல்லாருமே அது கண்டிப்பா ஷோவோட பார்ட் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா மணிமேகலை அவங்களுக்கு இவ்வளோ பாதிச்சிருக்கு அப்படின்னு இவங்க போஸ்ட்டை பார்த்த பிறகுதான் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. இவங்க எடுத்த இந்த டெசிஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.